செல்வராணி உங்கள் கூட ஒரு டுயேட்டு போட்டிருக்கேன். அதில் வந்து என்ன கமாண்ட் அடித்து வச்சுருக்கான் பாருங்க. ராம் ஜாக்ஸ் பரம். மாமா உங்கள் பொண்டாட்டிங்க எல்லாரும் பத்தினியா என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. எனக்கு வேலை வெட்டி இல்லை. வேலை வெட்டி இல்லைன்னா நாண்டுக்கிட்டு சாவு பண்ணி பேல. பக்ரைனில் போய் இருக்கிறியே, போய் 10 ரூபா அதை நல்லா கஷ்டப்பட்டு சம்பாரித்து அனுப்பு, மாமனுக்கு அனுப்பு, நக்கி பேல. இங்கே உட்காந்து கமாண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காத, அறுத்து கிழிச்சு போடுவான் பார்த்துக்க, எரும மாட்டு பேல அடைஞ்சு. தலைவரே, பச்சை சட்டை போட்டுக்கிட்டு சட்டப்பூர்வமாக எவன் கூட படுக்க போகிறீங்க? கழிச்சல்ல போவான். நான் எவன் கூடவே படுக்க போகிறேன். உனக்கேன் அரிக்குது? உனக்கேன் அரிக்குது? ஏன்டா நன்னாரி பேல, இன்ஸ்டாகிராமில் உள்ள எல்லா பொண்ணுங்க கூடவும் டூயட் போடுற, வாங்குற, ஆமாம் எல்லாம் பண்ணுற, இன்னமும் உன் அரிப்பும் உன் கட்டுப்பும் இன்னும் அடங்கலை உனக்கு. புது பேப்பரடி அபிசியல் அப்படியே பிசுக்கி எடுத்துருவேன் பண்ணி பேல. அடைஞ்சு கடை ஒரு இடத்துல. இன்னொருத்தர் கஜினி என்ன கமாண்டு? தலைவரே, அந்த படம் எவ்வளவு நேரம் பார்த்தாலும் மூடே வரமாட்டேங்குது. மூடு வர்றதுக்கு என்ன பண்ணணும்? மூடு வர்றதுக்கு நான் என்னடா பண்ணணும்? நோண்டுக்கிட்டு சாவுங்கடா, அப்போ அது வரதான் நான் பார்ப்போம். கஜினி ஒன்று, இந்த மண்டை கிறுக்கி ஒன்று, மூடு வர மாட்டேங்குது, எந்திரிக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ணேன்? நாண்டுக்கிட்டு சாவுங்க, அப்போயாவது வரதா என்னென்னு பார்ப்போம். பண்ணி பயலோட அடைஞ்சு கடங்கடா ஒரு இடத்துல. ஒரு வீடியோ போட முடியல, வாங்க முடியல, வந்து அசிங்க அசிங்கமாக கமெண்ட் அடிக்கிறாங்க பண்ணி பயலுக்கு. தலைவரே, உங்கள் சாமானில் பால் பொங்குமா? அப்படி பொங்குனா பொங்கலோ பொங்கல் சொல்லி வீடியோ போடுங்க. கழிச்சல்ல போவான். இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா கமாண்ட் அடிக்கிற நீ. உங்கள் வீட்டில் பொங்கல் பண்ண நல்லா பொங்குமா? அப்படி பொங்குனா பொங்கலோ பொங்கல் சொல்லி வீடியோ போடுங்க. அப்படின்னலாம் நல்ல வார்த்தை சொல்லி எழுதி போடாதீங்கடா, உலகமே அழிஞ்சு போயிடும். எரும மாட்டு பண்ணி பயலோடா வந்து அசிங்க அசிங்கமாக அது மாதிரி கமெண்ட் அடித்தா தான் உங்களுக்கு வந்து தூக்கமே வரும். கணேசன் 85 25 எரும மாட்டு பேலை பிடிச்சி அறுத்து போடுவேன். அடைஞ்சு கடை ஒரு இடத்துல பண்ணி பேலை. இன்னொருத்தன் கஜினி, தலைவரே இன்னைக்கு போகி பண்டிகை, உங்கள் ஜூஸ் கடை ரொம்ப ரொம்ப பழசாக போச்சு, அதை இன்னைக்கு எரிச்சு விடுங்க. கட்டையில் போகிறவனே அதான்டா கஞ்சி ஊற்றுது, அதை பற்றி எரிக்க சொல்கிறேன். இரவு மாட்டு பண்ணி பயலோட அடைஞ்சு கடங்கடா ஒரு இடத்துல. அடைஞ்சு கடங்க. நல்ல நாள் அதுவுமா பொங்கலை நல்லா கொண்டாடுங்க. பண்ணி பயலோடா இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கிழட்டு பயலை காலையிலே வந்து கடனுக்கு 1/4 மணி நேரம் காலை விரிடி காலிச்செல்ல போவான். உனக்கு காலை விரிக்கணுமா காலையில்? ஏன்டா என்னை பார்த்தா உனக்கு பொம்பளை மாதிரி தெரியுதா? பண்ணி பேலை. புது பேப்பரடி அபிசியல் உனக்கு அப்படியே துடிக்குது, உனக்கு ரொம்ப ஓவரா. அந்த கீழே அப்படியே டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டு தெரியுற பாரு, அது பிடிச்சி அப்படியே பிடிச்சி அறுத்து போடுவேன். பண்ணி குண்டியை கடிச்ச பேலை அடைஞ்சு கடக்கடா ஒரு இடத்துல. காலையில் வந்து அசிங்க அசிங்கமாக கமாண்ட் அடிக்காமல் பண்ணி பேலை. காலையில் 2 வீடியோ போட்டேங்கண்ணே. எப்பா அப்பா அப்படியே நிமித்திக்கிட்டு தான் அலையிறாங்க அவ்வளோ பேரும்.
பண்ணி பயலுக என்னென்ன கமாண்ட் அடிக்கிறதுனே தெரியல. கணேசன் 8525 என்ன கமாண்ட் அடிச்சு வச்சிருக்கிற? தலைவரே உங்களை போடணும் போல இருக்கு, வா வாடா, என்னை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுது, வா வந்து போட்டு போ. பண்ணி குண்டியே கிடைச்ச வேலை அடைஞ்சு கிடக்கடா ஒரு இடத்துல. இன்னைக்கு மாட்டு பொங்கல் போயிட்டு மாட்டை குளியாட்டி மாட்டுக்கு பொங்கல் வச்சு சோறு விட்டுக்கடா போங்கடா. எரும மாட்டு பண்ணி பயலுவாள. தலைவரே ஒரு நைட்டுக்கு எவ்வளவு வாங்குறீங்க? கழிச்செல்லாம் போவான். நீ எவ்வளவு கொடுப்ப? நீ எவ்வளோ கொடுப்ப? கொடுத்துட்டு வந்து ஏறி அடிச்சுட்டு போ. பண்ணி பயல்வோட. இன்னைக்கு மாட்டு பொங்கல் அதுவுமா போயிட்டு மாடு கிட்ட குளியாட்டி மாட்டுக்கு பொங்கல் வச்சு சோறு கீறு ஊட்டி எல்லாம் பண்ணுங்க. நாளைக்கு மாடை ஒத்து விடுங்க. இங்கே வந்து கமாண்ட் அடிச்சுட்டு கிடக்காம எரும மாட்டு பயல்வோட. காஜினி 744 அடைஞ்சு கடை ஒரு இடத்துல பிடிச்சி அறுத்துப்பிடுவேன். பொங்கல் அதுவுமா பண்ணி பயல.